வாழைப்பூ குழம்பு செய்கிறதுக்கு வாழைப்பூவை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நடுவில் இருக்க அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பில்லை, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு பச்சை மிளகா, அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்து வதக்கிக்கிறணும். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். வதங்கினதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்ச வாழைப்பூவை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கிட்டு வீட்டில் அரைச்ச மசால் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கரலாம். கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கரலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். குழம்பு நல்லா கொதித்து வத்தட்டும். மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கரலாம். வாழைப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு.